ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 27 முதல் மே 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்ல இடத்துல இல்லைன்னா கூட குரு பார்வை கோடி நன்மை. அதோட குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போது குருவை தூக்கி 4ல் போடுங்க, சுக்கிரனை தூக்கி 6ல் போடுங்க. ஒவ்வொருத்தரும் இண்டிபெண்ட்டாக ஆட்சி பெறுகிறார்கள் அல்லவா? அப்போது உங்களுக்கு நான் 1 4 கூடையவன் 4இல் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லணும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்தொருவு வாங்க, என்ன ஒரு பிளானில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்களோ அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எது எப்படி இருந்த போதிலும் இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தது சிறப்பு. சாதிச்சிங்க. ஒரு பிட்டு இந்த 2.5 வருஷம் நல்லா இருந்துச்சின்னு சொல்லணும். கடந்த 2.5 வருஷம். இப்போ 29/3/2025 சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். குரு அங்கே வந்து உட்காந்துருக்கார். அதனால் கொஞ்சம் சனி பகவானுக்கு வீரியம், அவர் செய்யக்கூடிய தீய பலன்கள் அந்தளவுக்கு நடக்காது, பயப்படாதீங்க, பார்த்துங்க. ஆனால் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி தான். குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால உங்களுக்கு தீய பலன்களை சனி பகவான் தர இயலாத, அனேபிள் டு கிவ், தர முடியாது, தர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக படிக்கணும். இருந்தாலும் குரு பார்வை ஒன்றும் பயப்பட வேண்டாம். இருந்த போதிலும் நம்ம சொல்கிறோம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு தைரியத்தை கொடுக்க போது, பார்வை பலன் சிறப்பாக இருக்க போது. 9க்கு உடைய சூரியன் 5ஆம் இடத்துல ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறி உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ தந்தை என்னுடைய நிலை, செல்வாக்கு, புகழ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவருக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் பெருகும். அவருடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அவருடைய வளர்ச்சி இருப்பதால் உங்களுக்கு அவர் அதனால் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நிலை. சூரியன் அரசு காரகன். அரசாங்கத்து வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அரசு உத்தியோகம் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறை கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி அரசியல்வாதிகளுக்கும் பொற்காலம். தந்தைக்கு யோகம் மிகுந்த காலம். தந்தையால் உங்களுக்கு யோகம் கிடைக்கக்கூடிய காலம். மற்றபடி சூரியனுடைய காரகத்துவம், இந்த குருவனுடைய காரகத்துவம், சுக்கிரனுடைய காரகத்துவம், இந்த 3 கிரகங்களும் நல்லா இருக்கிறதால நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, ஆலயங்களை நடத்தி, அதாவது ஆன்மீக நாட்டம் உள்ளவர்கள், ஆலய வழிபாடு செய்பவர்கள், ஆன்மீகவாதிகள், குருமார்கள், இவங்களுக்கெல்லாம் கூட யோகமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருப்பாங்க, ஆனால் சம்பளம் வாங்காத கௌரவ பொறுப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான நேரம். இந்த நிதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஃபைனான்ஸ் பொருளும் நிதித்துறை பணியாற்றுபவர்களுக்கு பொக்கிஷமான காலம். நீதித்துறை, அதாவது நீதித்துறை, அதாவது நீதிமன்ற வளாகத்தில் பணிபுரியக்கூடிய வழக்கறிஞர்கள், இன்னும் பிற குமாஸ்தாக்கள் மற்றும் பார்த்திங்கன்னா ஜட்ஜஸ், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சூரியன் புதன் இணைவு இருப்பதால் புதாதித்ய யோகம் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலம். இந்த கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு நேரம்.
ஒரு வாய்ப்பு இருக்கும்போதே இன்னொரு வாய்ப்பு மேற்கொண்டு வரும். ஒரு இப்போ சீரியல் பண்ணிகிட்ருக்குங்க, இன்னொரு சீரியலும் வரும். இல்லை ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு படம் வரும். அப்படி உங்களுக்கு யோகமான நேரம், சம்பாதிக்கக்கூடிய தருணம். அந்த 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் அவங்க படிக்கிற இடத்துல இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ மற்ற சக மாணவர்கள் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி பூர்வீக சொத்தில் பிரச்சனை வரும், பார்த்துக்குங்க. யாராவது ஆட்டையை போகிறேன்னு வந்து நிற்பாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு போய் பாருங்கள், எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஆன்மீக துறையில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த ராகு பொறுத்தவரையிலையும் இது நாள் வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு இப்போ 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். யோகத்தை யோகமான இடத்துக்கு வந்துட்டார். சூப்பர். இந்த தனு ராசி அன்பர்களுக்கு என்னதான் அர்த்தாஷ்டம சனி அவருடைய கெடுபலனை அவர் செய்தாலும் கூட இந்த ராகு பகவான் உங்களுக்கு உச்ச பலனை தர நிலையில் இருக்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. பொருளாதார ரீதியாக உயரப் போகிறீங்க. தொழில் நிமித்தம் உத்தியோக நிமித்தமாக சலுகைகள் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். வெளிநாடு போய் சம்பாதிப்பீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் நல்ல ஒரு கடனை உடனே வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா 11ஆம் இடத்தை, அதாவது உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்குது, 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நிலை. 11ஆம் இடத்து அதிபதியும் உச்சமாக தான் இருக்கார். பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு. எது எப்படி இருந்த போதிலும் ராசியை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி கிரகங்கள் அதனுடைய வேலையை அது செய்ய போகுது. ஆனால் அதிகபட்சமாக யோகமான காலம் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.